நம் வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தலையெழுத்தே காரணம் என்று சொல்லி புலம்புபவர்கள் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு செல்லலாம். தலையில் எழுதிய எழுதியது என்னவோ அதுதான் நடக்கும் என்று பல பேர் சொல்வார்கள். இத்தகைய தலையில் எழுதப்பட்ட விதியை மாற்றக்கூடிய கோவில் இருக்கிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலை பற்றி தான் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். சென்னையிலிருந்து திருச்சி போகும் பொழுது திருச்சியிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு முன்பாக திருப்பட்டூர் என்ற கிராமம் உள்ளது. இங்கே தான் பிரம்மேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு செல்வதற்கு விதி இருந்தால் மட்டுமே போக முடியும். ஒரு முறை சென்று விட்டால் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் செல்வதற்கு அந்த இறைவன் வாய்ப்பளித்துக் கொண்டே இருப்பார். படைப்பு தொழிலை செய்து வந்த பிரம்மனுக்கு ஐந்து தலைகள் இருந்தது. மும்மூர்த்திகளில் ஒருவராக இருந்தவருக்கு கர்வம் வந்தது. பிரம்மனின் இந்த கர்வத்தை போக்க சிவன் அவரின் ஐந்தாவது தலையை வெட்டி எடுத்தார். அது மட்டுமல்லாமல் படைக்கும் தொழிலையும் நீ இழக்க வேண்டும் என்று சாபமிட்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த பிரம்மன் சிவனிடம் சாப விமோசனம் எனக்கு இல்லையா என்று கெஞ்சி கேட்ட பொழுது சிவன் தேசம் முழுவதும் இருக்கும் சிவன் கோவில்களில் சென்று வழிபடவும், தக்க நேரம் வரும்பொழுது நானே சாப விமோசனம் தருகிறேன் என்று சொல்லி அனுப்பியதாக ஒரு வரலாற்று கதை உண்டு. அப்படி தேசம் முழுவதும் சுற்றி வந்த பிரம்மன் கடைசியாக திருப்பட்டூர் வந்து சிவனை தரிசித்தார். அவருக்கு சாப விமோசனம் கொடுத்து படைக்கும் தொழிலையும் திரும்பி வழங்கினார் சிவன். இதனால் பிரம்மனால் வழிபட்ட சாப விமோசனம் பெற்றதால் இக்கோயில் பிரம்மேஸ்வரர் என்ற பெயர் பெற்றது. படைக்கும் தொழில் மட்டுமல்லாது இங்கு வந்து வணங்கினால் அவரின் தகுதிக்கு ஏற்றாற்போல் தலையெழுத்தை மாற்றி எழுதலாம் என்று சிவபெருமான் வரமளித்தார். இதனால் இக்கோவிலுக்கு சென்று ஜாதகத்தை வழித்து வழிபட்டால் நம் தலையெழுத்து மாறும் என்று சொல்லப்படுகிறது. எல்லாவற்றையும் இழந்தவர்கள் மீண்டும் இழந்ததை பெறுவதற்கு இத்திருக்கோயிலில் வழிபட்டு வந்தால் வழிபட்டு சென்றால் மீண்டும் அவர்களுக்கு இழந்த செல்வங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகம். பிரம்மன் சன்னதியில் ஜாதகத்தை கொடுத்து உங்கள் தலையெழுத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இங்கு பிரசாதமாக மஞ்சள் கொடுக்கப்படுகிறது. இந்த கோவிலில் பதாஞ்சலி முனிவரின் ஜீவசமாதி அமைந்துள்ளது. இங்கு அமைதியாக அமர்ந்து தியானித்தால் அந்த அதிர்வர்களை நீங்கள் உணர முடியும். இந்த கோவிலில் உள்ள கால பைரவரின் விபூதி எப்பேற்பட்ட வியாதிகளையும் குணப்படுத்தும் என்பது தனிச்சிறப்பு. இங்குள்ள மக்கள் பல பேர் இதை நம்புகிறார்கள். இங்கு இங்கு கைலாசநாதர் கோவில் கல்தேர் வடிவில் அமைந்துள்ளது. அதன் எதிரே ஒரே ஒரு கல்லால் ஆன நந்தி ஒன்று உள்ளது. இதை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோவிலை வாழ்வில் ஒரு முறையாவது வந்து தரிசனம் செய்துவிட்டு போவது தனிச்சிறப்பு. தலையெழுத்து விதியை மாற்றும் அதிசய கோவிலுக்கு நீங்களும் செல்லுங்கள். விதி உங்கள் வாழ்க்கையை மாற்றும்.